முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என்றும், என் திருமார்பன் தன்னை என் மலைமகள் கூரன் தன்னை என்றும் சுவாமி நம்மாழ்வாராலும், பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து என்றும், அக்கும் புலியின் அதடு முடையார் என்றும் சுவாமி திருமங்கையாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற ஸ்ரீ வாமதேவமூர்த்தியின் திருச்சால கிராமம் சங்கர நாராயண ஸ்வரூபமாக அமைந்த மிகவும் அபூர்வமான திருச்சால கிராமம். ஒரு புறம் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனின் இரண்டு சக்கரங்களுடன் கூடிய திருவதனமும், மற்றொரு புறம் சிவனின் லிங்க வடிவமும் அமையப்பெற்று அற்புதமான அடையாளங்களுடனும் சங்க சக்கர கதா பத்ம ரேகைகளுடனும் திரிசூல ரேகையுடனும் விளங்குகின்ற இந்த வாமதேவரை சேவித்து எங்கும் திருவருள் பெறுவோம்.